வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஸ்மால் வீடியோ தான். ஏன்னா இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்களுக்காக ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அந்த சேனல் நேம் என்னென்னு சொல்லிடுறேன். டிஎஸ் குட்டீஸ் YouTube channel. பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, டிஎஸ் நம்ம சேனலோட டிஎஸ் எடுத்து குட்டீஸ்னு போட்டு யூடியூப் சேனல் போட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். எதுக்காக இந்த சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறேன், ஏன் இத்தனை சேனல் நினைப்பீங்க? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பார்த்திங்கன்னா அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தலாம். அது இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிறதுலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல மக்களுக்கு வந்து ஒரு வீடியோவை எடுத்து போட்டால் மக்கள் பார்த்து இது பண்ணுவாங்க. அது இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாலேஜ் வந்து டெவலப் ஆகும். அதுக்காக தான் மெயினாக பண்ணுறோம். என்னடா இப்போவே யூடியூப் தொடங்கி வச்சிட்டோம்னா அப்புறம் குழந்தைங்க படிப்பில் என்ன ஆகுதுன்னு நினைப்பீங்க. படிக்கணும், முதல்ல படிப்பு தான் மெயின். படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வந்து ஏதாவது வீடியோ போடுறது இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு சான்ஸாக இந்த மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. சரி, குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி இந்த மாதிரி யூடியூப் சேனல் அவங்க பண்ணுறேன்ட்டு அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி, அவங்க ஏதாவது இந்த மாதிரி அவங்க விளையாட்டு மாதிரி குழந்தைங்களுக்கு கூட ஏதாவது குழந்தைங்க வீடியோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது அதை தூக்கி அப்படி போட்டு நம்ம குழந்தைங்க வச்சு அப்படி பண்ணலாம், ஒரு வீடியோ மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். தயவுசெய்து இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க சப்போர்ட் நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கஷ்டப்படுற ஆளுங்க தான், ரொம்பலாம் வசதியெல்லாம் கிடையாது. எங்களுக்கு கொஞ்சம் உதவி சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த சேனலோட நேம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டிஎஸ் குட்டீஸ் யூடியூப் சேனல் நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சைட்லையும் கொடுக்குறேன் பார்த்துங்க. அதோட சேனலோட ஃபோட்டோ கொடுத்துருக்குறேன் பார்த்துக்குங்க. இதுதான் அந்த சேனல் பார்த்துக்குங்க. ஓகே, எப்படி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ, எங்கள் சேனலுக்கு எப்படி ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அவங்க சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, தெரியாதவங்க மறக்காமல் இந்த சேனல் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த சேனலுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும் வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் குழந்தைங்களை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என் குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம சேனலில் வீடியோ அதிகம் போட மாட்டேன்னு நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் திங்கக்கிழமை ஒரு 12 மணிக்கு ஒரு வீடியோ, அப்படி புதன்கிழமை ஒரு 12 மணிக்கு வீடியோ, வெள்ளிக்கிழமை ஒரு 3 மணிக்கு வீடியோ, இந்த மாதிரி தான் வீடியோ போடலான்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நான் முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போடுறேன்னு இருக்கிறேன். ஓகே, இப்படி தான் வீடியோ வரும். ஏன்னா அப்படி போட்டால் தான் மக்கள் வந்து நம்ம போட்ட வீடியோ பார்க்குறீங்க, இல்லைன்னா அந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க. இப்போ டக்கு டக்குன்னு போட்டே இருந்தால் கடைசி என்ன வீடியோ போடுறோம் அதான் பார்க்குறீங்க, பழைய வீடியோ பார்க்காம விட்டுறாங்க. அதனால் அந்த வீடியோ பார்க்கக்குள்ள அடுத்து உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஒரு நாள் கேப் விட்டோம்னா அந்த கேப்பில் பார்த்துருவாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ வரும். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க, நான் ஒன்றும் சொல்ல கிடையாது. ஏன்னா நீங்கள் நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஆதரவு கொடுக்குறீங்க, கஷ்டப்படுற ஆளுங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, பரவாயில்ல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து எங்கள் சேனலை வந்து பார்க்கலனாலும் பரவாயில்ல, எங்கள் சேனலுக்குள்ளே போய் லைக் போட்ட பட்டனாவது போட்டு விட்ருங்க. முடிஞ்ச அளவு லைக்காவது போட்டு விட்ருங்க. ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு தான் முடிஞ்ச அளவு வீடியோ எடுக்கிறோம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணும், நான் வியாபாரத்துக்கு போகணும், எங்கள் ஒய்ஃபையும் கொண்டு போய் வேலைக்கு விடணும், எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க, எங்கள் அம்மாவையும் விடணும், எங்கள் அப்பா வியாபாரத்துக்கு போயிடுவார். இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா குறும்பு, சரியான குறும்பு, அவங்க கற்று கற்று கத்துவாங்க. அந்த கத்துலையும் சரி சமாளித்து நாங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நாங்கள் போடுறோம். எங்களுக்காக ஒரு லைக்காக போட்டுட்ருங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண நெஞ்சுகளுக்கெல்லாம் எங்களுக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் சாகிற வரைக்கும் உங்களை என்றைக்கு மறக்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு எங்கள் சேனல் வீடியோ போட்டால் மட்டும் பார்க்க மாட்டேறீங்க, ஏன்னு தெரில. மேக்ஸிமம் 130 இந்த மாதிரி தான் பார்க்குறீங்க. 130 வியூஸ் தான் இந்த மாதிரி தான் வருது. இந்த ஏன்னு தெரில. நான் நல்லா பல்காவாக வீடியோ போட்டால் அதை நல்லா பார்க்குறீங்க. இந்த பன்றிக்கடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 4000 பேர் பார்த்துருக்குறீங்க. அப்புறம் இந்த ஓல்டு ரேடியோ பற்றிலாம் போட்டிருந்தேன், இந்த பழைய ரேடியோ இதெல்லாம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு ஒரு 4000 பேர் பார்த்தீங்க. ரொம்ப பரவாயில்ல. உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் வெளியே எங்கேயாவது போய் நல்லா இந்த மாதிரி பன்றிக்கடி வீடியோ, அப்புறம் கடை விளம்பரம், மேக்ஸிமம் அந்த டூரு போகிறது, இந்த மாதிரி எப்படி நான் முடிஞ்ச அளவு நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான வீடியோ, நல்ல நல்ல வீடியோ போடுவேன். ஆனால் இந்த வீடியோக்குள்ளே ஆதரவு கொடுங்க. கொடுத்துட்டே வந்தீங்கன்னா தான் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் ஆகும். எங்களுக்கு ஏதாவது மானிட்டேஷன் ஆச்சுன்னா ஏதோ ஒரு வருமானம் வரும். இந்த வருமானத்தில் நாங்கள் ஏதாவது வெளியே எங்கேயாவது போய் ஒரு வீடியோ எடுத்து போடலாம். இல்லைன்னா அந்த காசில் இல்லாதவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம், துணி கிணி எது வேணால் வாங்கி கொடுக்கலாம். நாங்கள் சம்பாதிக்கிற காசில், நான் இப்போயே சொல்லிக்கிறேன், நாங்கள் சம்பாதிக்கிற காசில் முக்கால்வாசி எங்களுக்கு, கால்வாசி எடுத்து வச்சுருவோம். எப்போயுமே சொல்கிறேன் பார்த்துங்க, உங்களுக்கு சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம கால்வாசி எடுத்து வச்சு நீட்டாக அந்த காசை வந்து வருஷத்துக்கு ஒருக்கா போய் நீட்டாக இல்லாத குழந்தைங்களுக்கு, இல்லை இல்லாத பட்டவங்களுக்கு என்ன வேணால், அவங்க துணியாக இருக்கட்டும், ஒரு நோட்டு புக்காக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு உணவாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன வேணால் நம்ம பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஓகே, அதனால் தயவுசெய்து எங்கள் சேனலை வந்து ஒரு லைக்காவது பட்டன் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு லைக் பட்டனாவது அமுத்திட்டு போயிருங்க. ஓகே, பண்ணி நினைக்கிறேன். சூப்பர், அருமையான சூப்பரான மக்கள், அருமை என் நெஞ்சில் குடியிருக்கிற மக்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. Okay, bye friends.